இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி ஒன்று. நான் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலே என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் அப்படின்னு பனிரெண்டு வருடமாக பெரும் பாடுள்ள ஸ்திரீயானவள் தன்னுடைய உள்ளத்துல எண்ணிக்கொண்டு அவ்வளோ ஜனக்கூட்டம், அவ்வளோ ஜனக்கூட்டத்தின் மத்தியிலும் வெட்கப்படாம ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை போய் தொடுகிறாங்க. வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல வல்லமை புறப்படுகிறது. அந்த ஸ்திரீக்கு உடனே அற்புதம் நடக்கிறது. உடனே அவர்களுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்றாம். பிரியமானவர்களே, பனிரெண்டு வருடமாய் அந்த ஸ்திரீ எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க. இந்த பலவீனத்தின் நிமித்தம் அந்த ஸ்திரீ சரீரம் முழுவதுமே அவங்க வேதனையோடு காணப்பட்டிருப்பாங்க. எவ்வளோ செலவழித்தும் சற்றாகிலும் குணப்படாம எவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருந்த அந்த ஸ்திரீனுடைய வாழ்க்கையில் அவங்க உள்ளத்துல எண்ணிக்கொண்ட ஒரு நினைவு, விசுவாசம், நான் எப்படியாவது சுகத்தை பெற்றுக்கொள்ளுவேன், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாவாது என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் என்ற விசுவாசத்தோடு கடந்து போகிறாங்க. உடனே அற்புதம் நடக்கிறது, வேதனை நீங்குகிறது, சமாதானத்தோடு திரும்பி வருகிறாங்க. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அநேக வருடங்களாக வியாதியோடு நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை இப்பொழுது உங்களுடைய உள்ளத்துல நீங்க எண்ணிக்கொண்டிருக்கலாம், என்னுடைய பலவீனம் மாறாதா, இத்தனை வருடங்களாக நான் இந்த வியாதியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே, எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் என்று சொல்லி உங்க உள்ளத்துல இப்பொழுது நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். தேவ வல்லமை, தேவ பிரசன்னம் கடந்து வரும். உங்க வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். தேவ வல்லமைக்காக காத்திருந்து ஜெபியுங்கள். அவர் வந்தால் உங்க பலவீனங்கள் மாறும். அவர் வந்தால் உங்க பிரச்சனைகள் மாறும். ஆவியானவர் வரும்போது பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தம் ஆவேன் என்று உள்ளத்துல எண்ணிக்கொண்டு விசுவாசத்தோடு கடந்து வந்த அந்த ஸ்திரீனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்தது போல தேவ பிள்ளைகள் எந்த பலவீனத்து நிமித்தம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஆவியானவர் இறங்குவீராக, வல்லமை கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நாள் முழுவதும் தேவாவியானவர் ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.